தோழர்களே வணக்கம். நீங்கள் பார்க்கக்கூடிய பகுதி வந்து முள்ளன்விளை பக்கத்தில் இருக்கக்கூடிய நெடுங்குளம். இந்த நெடுங்குளங்கிறது ஒரு அணைக்கட்டிலிருந்து அப்படி வரக்கூடிய தண்ணீர்கள் தேங்கக்கூடிய குளம் இல்லை. இந்த குளம் வந்து மழை பெய்யக்கூடிய நீரிலும் மழை நீரிலும் பக்கத்து ஊர்களிலிருந்து காட்டாற்று வெள்ளங்கள்லையும் இந்த குளம் வந்து நிரம்பக்கூடிய ஒரு குளம். இந்த குளத்தை சுற்றி காட்டுறோம் பாருங்கள். இப்போ வந்து இந்த குளத்தில் உள்ள தண்ணி வந்து வற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. உங்களை பனைகளை பாருங்கள், எல்லாம் வறட்சியினுடைய கோரப்படியில் கருகி நிற்கக்கூடிய ஒரு சூழலில் காட்சியளிக்கு. ஏன்னா வறட்சி ஒரு கொடிய வறட்சி, எந்த உடம்பும் இல்லாத ஒரு வறட்சி நமது தூத்துக்குடி மாவட்டத்தில் வெயிலினுடைய கோர தாண்டவம் அதிகமாக இருக்கிறனால தான் அந்த குளங்களில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி போய் செத்தியோண்டு குறுகிய அளவில் தான் தண்ணி இந்த வட்டத்தில் கிடக்கு. இதை எதுக்கு சொல்கிறோன்னா, இந்த குளங்களை வந்து ஒரு மறுசீரமைப்பு பண்ணணும். இதெல்லாம் ஒரு காட்டு நீர்களில் வரக்கூடிய குளம். தமிழ்நாட்டில் அதிக அளவில் காட்டு நீர்களில் மழைநீர், காட்டு நீர் மழை நீரில் பெருகக்கூடிய குளங்கள் சிறு சிறு குளங்கள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட அந்த குளங்களை நம்ம புனரமைப்பு செஞ்சு ஆழப்படுத்தி செஞ்சால் கால்நடைகளுக்கு கோடை காலங்களில் பயனுள்ளதாக இருக்கும், மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், நிலத்தடி நீர் நீர் ஆதாரம் நல்லாயிருக்கும். நிலத்தடி நீர் ஆதாரம் நல்லா இருந்தால் தான் அந்த தண்ணீருடைய சுவை நல்லாயிருக்கும், நீர் மட்டம் நல்லாயிருக்கும். எப்போதும் மக்களுக்கு ஒரு உகந்த வாழ்வாதாரம் நீர் தான். நீரின்றி அமையாது உலகு, வள்ளுவ பெருந்தகை சொன்ன ஒரு அடைமொழி. அந்த அடைமொழிக்கு ஏற்ப நீர் ஆதாரங்களை வளர்ப்பதற்கான வழிமுறைகளை நம்ம பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி சீனாக்காரன் வந்து அந்த வழிமுறைகளை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் நாட்டில் வந்து எத்தனை வருஷத்துக்கு மழை பெய்யாமல் இருந்தாலும் தண்ணி பஞ்சம் வராதுன்னு சொல்கிறான். எதுக்காக சொல்கிறான்னா, அணைக்கட்டுகள் கட்டி வைக்கான். ஆறுகளெல்லாம் மழை பெய்ய நீரெல்லாம் கடலுக்கு செல்ல விடாமல் அணைக்கட்டுகளை கட்டி பல வருடங்களுக்கு தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாடாக சீனா விளங்கிட்டு இருக்குன்னா தண்ணிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கான். நாம் இந்த மாதிரி இடங்கள்லாம் நமக்கு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இடங்களை நம்ம புனரமைப்பு செஞ்சு ஆழப்படுத்தி அதுக்குரிய திட்டங்களை, நீர் மேலாண்மை திட்டங்களை உருவாக்கி நம்ம செஞ்சால் அந்த நீர் வந்து குறையாது. ஏன்னா வருங்காலங்களில் வந்து மூன்றாம் உலகப் போர் வந்து நீருக்காக வரும்னு ஒரு ஒரு வரலாற்று அறிஞருடைய கருத்தெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீரை பாதுகாக்கணும். நீரியல் மேலாண்மையை நம்ம பாதுகாத்தே ஆகணும். எப்படி ராசராஜ சோழன், கரிகால சோழன்லாம் நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீர்நிலைகளை பாதுகாத்தார்களோ அதே முறையை நம்ம திரும்ப உருவாக்கணும், வேறு வழி கிடையாது. அப்படிங்கிற ஒரு அழுத்தத்துக்காகத்தான் இந்த பதிவுகள்லாம் நாங்கள் பதிவு செய்கிறோம். இப்படிப்பட்ட இடங்களுக்கு வாரோம். இது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காற்றாற்று குளங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குது, பொது பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு இருக்குது, நீரியல் துறை அதிகாரிகளுக்கு இருக்குது, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு இருக்குது. அதை கவனத்தில் கொண்டு இந்த குளத்தை வந்து ஆழப்படுத்தணும். இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய சிறு சிறு காட்டாற்று குளங்களெல்லாம் ஆழப்படுத்தி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு முதன்மை கோரிக்கை வைக்கும் அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.